அனைவருக்கும் ஆன்மீக வணக்கங்கள். SS Tamil TV. நான் எங்கள் ஃபேமிலியோடு இன்றைக்கி கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலுக்கு தரிசனத்துக்காக வந்திருக்கின்றோம்.
கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
கும்பேஸ்வரர் கோயில் திருப்பணி நடைபெற்று கொண்டுள்ளது. ராஜகோபுரம் பாருங்கள், திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. கோயில் வேலை ஆகிட்டு இருக்கிறனால பிரகாரத்தில் சுற்றி வர முடியல. சுற்றி சுவர். ஐயனுக்கு திருப்பணி வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. பாரு சத்தம் பாருங்கள், அந்த கல்லெல்லாம் இழைச்சி போடுறாங்க, அதனுடைய சத்தம். கும்பேஸ்வரர் பெருமான் கோயில் கருவறை பகுதி. உள்ளே கேமரா கொண்டு போகக்கூடாது, அதனால் வெளியிலேருந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், புறா பாருங்கள் வந்து மேயுது. கும்பேஸ்வரர் கோயிலில் புறா பாருங்கள், கிட்டேயே வருது. ராஜகோபுரம் தாண்டி உள்ளே வந்த உடனே கும்பேஸ்வரர் பெருமானின் யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குகிறார் நம் வீட்டில் மனைவி.
கோயில் திருப்பணி நன்கொடை பண்ணலாம்.
அவங்க தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிறவங்க. இப்போ பாருங்க, அந்த கோபுரமும் வேலையாகுது, வடக்கு கோபுரம்.
டொனேஷன் பண்ணலாம்.
எல்லா இடத்துலையும் வேலையாகிட்டு இருக்குதுங்க. இப்போ கும்பாபிஷேகத்துக்காக ஒரு டொனேஷன் கொடுக்கலான்ட்டு ஒரு 500 ரூவா ஜிபே பண்ணிடுறேன். ஜிபே பண்ணிடலாமா?
பண்ணுவோம், எது பண்ணாலும் பண்ணலாம்.
ம்,
பணம் கொடுத்துட்றேன்.
இல்லை அமௌண்ட்டாக கொடுத்துட்றியா?
பணம் கொடுத்துட்றேன்.
ஆ, அமௌண்ட்டாக கொடுக்குறனாலும் கொடுத்துரு.
வெள்ளகோயில் சண்முகநாதன்.
வெள்ளை கோயில் Shanmuganathan
initial
என்ன?
K PK K.
PK Shanmuganathan.
நம்மளால் முடிஞ்ச ஒரு சாமிக்கு ஒரு நன்கொடை.
வெள்ளை கோயில்.
வெள்ளை கோயில் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கிறவங்க.
செல் நம்பர் சொல்லுங்க.
99 43 910 577 77.
577. 77.
ஆமாம்,
99 43 910 577.
ரசீது வாங்கிட்டு வா. சிவாய நம. சாமி தரிசனம் நல்லபடியாக திருப்திகரமாக முடிச்சிட்டுங்க. இதுக்கு முன்னாடி சாமி மலை போயிருந்தோம். சாமி மலை போய் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு, அங்கே அப்பன் சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிவிட்டு, இங்கே கும்பகோணம் வந்து கும்பேஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு, யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, திருப்பணிக்காக ஒரு நன்கொடையும் கொடுத்துட்டு இப்போ வெளியில் போய்கிட்டு இருக்கிறேங்க. ராஜகோபுரம் பாருங்கள், ராஜகோபுரம். யானை கோயில் யானைங்க, கும்பேஸ்வரர் கோயில் யானை. சிவாய நம. இது உள்கோபுரம். இதுவும் வேலையாகிட்டு இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ வேலையாகுது. நீங்களும் இந்த திருப்பணிக்காக ஒரு நன்கொடை கொடுத்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் வாங்கிங்க, அருள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி இவர்களுக்கு ஒரு நன்கொடை காணிக்கை கொடுத்துட்டு போகலான்ட்டு கொடுத்துட்டு நாங்கள் வெளியில் கிளம்ப போகிறோங்க. சரிங்க, நன்றிங்க, வணக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை. வாழ்க வளமுடன். வெளியில் வந்துக்கிட்டு இருக்கோம். வெளிக்கோபுரம், இது வடக்கு கோபுரத்து வழியே வெளியில் வர்றோங்க. சுற்றுச்சுவர் பாருங்கள், கோயில் சுற்றுச்சுவர். இது உள்புற உள் கோபுரம், ராஜகோபுரத்தை அடுத்த உள்கோபுரம். வெளியில் வந்துட்டோங்க, வடக்கு கோபுரத்து வழியே வெளியில் வந்துட்டோம். சரி, சென்று வருகிறோம். நன்றி, வணக்கம்ங்க, வணக்கங்க. வண்டி இருக்க இடத்துக்கு வந்துட்டோம், ஊருக்கு கிளம்புறோம். நன்றி, வணக்கம்.